தவெக தலைவர் விஜய்க்கு நாளுக்கு நாள் கூடும் கூட்டத்தை பார்த்து திராவிட கட்சிகள் அதிர்ச்சியில் இருப்பதாக சொல்கின்றனர். ஆளும் திமுக உளவுத்துறையிடம் அவருக்கு எப்படி இவ்வளவு கூட்டம் கூடுகிறது, இதெல்லாம் வாக்குகளாக மாறுமா என்பது தொடர்பான ரகசிய ரிப்போர்ட்டை கேட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. 2026 தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தல் நடைபெற இருக்கிறது. இதற்கான வேலைகளை இப்போதே கட்சிகள் தொடங்கிவிட்டன. அந்த வகையில் திமுக இப்போது இருக்கும் கூட்டணியிலேயே சட்டமன்ற தேர்தலை சந்திக்க உள்ளது. அதேபோல் பாஜகவுடன் கூட்டணி அமைத்து அதிமுக தேர்தலை சந்திக்க தயாராகி வருகிறது. நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டியிடுவதாக அறிவித்துள்ள சூழலில் தவெக கூட்டணி அமைத்து போட்டியிடப் போகிறதா, இல்லை 234 தொகுதிகளிலும் தனித்து போட்டியிடப் போகிறதா என்ற கேள்வி எழுந்துள்ளது. இதனிடையே நிர்வாக ரீதியிலான 120 மாவட்ட செயலாளர்களை நியமித்தது, பூத் கமிட்டி மாநாட்டை நடத்தியது என்று கள அரசியலில் தீவிரமாக இறங்கியுள்ளார் விஜய். அதேபோல் ஜூன் மாதம் தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளவிருப்பதாகவும் கூறப்படுகிறது. அந்த வகையில் தங்களது முதல் பூத் கமிட்டி மாநாட்டை கோவையில் நடத்தினார் விஜய். அப்போது கோவை விமான நிலையத்திலிருந்து பூத் கமிட்டி மாநாடு நடைபெறும் இடம் வரை ரோட் ஷோ நடத்தினார். அதில் கூடிய கூட்டத்தை விஜயே எதிர்பார்க்கவில்லை என்று தவெக தரப்பிலிருந்தே தகவல்கள் வெளியாகின. அடுத்த சில நாட்களில் அவர் நடித்து வரும் ஜனநாயகன் திரைப்படம் தொடர்பான ஷூட்டிங் செல்வதற்காக மதுரை வந்தார். அப்போதும் மதுரை விமான நிலையத்தில் இதேபோல் கூட்டம் கூடவே அதையும் ரோட் ஷோவாக மாற்றினார் விஜய். இப்படி கடந்த சில நாட்களுக்குள்ளேயே விஜய் சென்ற இந்த இரண்டு இடங்களிலும் கூடிய கூட்டம் என்பது ஆளும் திமுக மட்டுமில்லாமல் 2026 ஆட்சியை பிடிப்போம் என்ற முனைப்பில் இருக்கும் அதிமுகவிற்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாக சொல்கின்றனர். விஜய்க்கு எப்படி இவ்வளவு கூட்டம் கூடுகிறது? இந்த கூட்டமெல்லாம் வாக்குகளாக மாறுமா, இல்லை சினிமா பிரபலம் என்பதால் இப்படி மக்கள் கூட்டம் கூடுகிறதா என்று உளவுத்துறையிடம் இது தொடர்பான சீக்ரெட் ரிப்போர்ட்டையும் திமுக கேட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதேபோல் விஜயின் அடுத்தடுத்த மூவ் என்ன என்பது தொடர்பான ரிப்போர்ட்டையும் ஆளும் திமுக கேட்டுள்ளதாக கூறப்படுகிறது.